ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர், அருமை, அருமையான மாடு. புடி, அருமையான புடி, நல்லா புடி, இருக்குமா புடி, கெட்டியா புடி. ஆஹா, என்னையா
பிஎம்கே நண்பர்கள் அன்பு மாடு.
ஆஹா ஆஹா,
ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு குத்து விளக்கு, ஒரு கட்டளை, ரிட்டர்ன் வருது மாடு. அழகு அழகு மாடு, ஒரு கட்டளையா? அழகு அழகு அழகு, ஒரு பேச முடி மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அழகு அழகு அழகு. ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ரொம்ப பிடிக்க கூடாதியா? அழகு அழகு அழகு. கட்டளை கட்டளை கட்டளையா கட்டளையா? அழகு. ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு, ஒரு பேசனு, ஒரு பேசனியா?
ஒரு ஆள் புடி.
அழகு அழகு. ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு சேரு, ஒரு சேரு, ஒரு கட்டளை. அழகு அழகு. கட்டளை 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 கட்டளை. மாடு சக்தி மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. அழகு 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 அழகு.
நீங்கள் எதுக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம்.
அழகு அழகு. அப்பா ரெண்டு, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள். ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு கட்டளை. ஜெயனண்ணன் சார்பாக ரூபாய் 500. ஜெயனண்ணன் சார்பாக ரூபாய் 500. கட்டளை.
சூப்பர் சூப்பர். நின்னு ரெண்டு சுத்து நில்லு, சுத்துக்கு நில்லுனே, சுத்துக்கு நில்லுனே, சுத்துக்கு நில்லுனே, சுத்துக்கு நில்லு.
நின்னு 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 நின்னு. மாடு பிடி மாடியா? மாடு பிடி மாடு. விட்டுரு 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 விட்டுரு. இந்த பேஜ் கடைசி 3 மாடியா?
சூப்பர்யா சூப்பர்யா. ஆஹா, அழகியா அழகியா. சூப்பர்
சூப்பர் மாடு, சூப்பர் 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 சூப்பர். அழகு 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 அழகு.
சூப்பர் சூப்பர், அருமை, அருமையான புடி.
சைக்கிளியா? Cycle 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 சைக்கிளியா?
super புடி, super புடி, அருமையான புடி.
சைக்கிளியா? சைக்கிளியா?
சூப்பர்யா சூப்பர்யா.
சைக்கிளியா? சைக்கிளியா?
புடி புடி, மாட்டை பிடிக்கணும், மாட்டை பிடிக்கணும், மாட்டை பிடி, மாட்டை பிடிக்கணும், மாட்டை பிடிக்கணும், மாட்டை பிடி.
மாட்டு சைக்கிள் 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 சைக்கிளியா? மாடு வெற்றி பெற்றது.
பிடிக்காம பிடிங்க, பிடிக்காத.
ஒரு ஆளு, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
ஒரு ஆள் பிடிங்க. ஏய் சூப்பர்யா சூப்பர்யா. ஒரு ஆள் பிடிக்கிறதா, ஒரு ஆள் பிடிக்கிறது.
சூப்பர் மாடியா,
அருமை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர் மாடியா, அருமையான மாடியா, அருமையான மாடி. அழகு அழகு அழகு. கோட்டாட்சி அழகு சார்பாக ரூபாய் 1000.
ஒரு குக்கரு, ஒரு அண்டா,
அழகு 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 அழகு
ஒரு பொங்க சருவா, ஒரு குக்கரு, ஒரு பொங்க சருவா, ஒரு குக்கரு, ஒரு பொங்க சருவா, ஒரு குக்கரு.
அழகு அழகு அழகு
மேல மாடு இல்லைனே, கீழே தானே மாடு இருக்கு.
அழகு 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 அழகு
என்னடா அது?
அழகு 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 அழகு. பிடிச்சா பிரைஸ்யா? ஒரு கட்டளை, ஒரு கட்டளையா?
ஒரு ஆளு. ஆஹா ஆஹா, அடடடடடடடடடா. ஆஹா, ஒரு ஆள் பிடி. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அண்ணனை கூப்பிடு, அண்ணனை தூக்குங்க. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடி, புடி சூப்பர் புடி, நல்லா புடி, சூப்பர் புடி, சூப்பர்.
அழகு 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 அழகு. ஒரு ஆளு
ஓ சூப்பர் சூப்பர் மாடியா. ஆஹா சூப்பர்யா, ஒரு ஆள் புடி.
அழகு அழகு அழகு.
என்ன தாவு, என்ன தாவு, என்ன தாவு, சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை, அருமையான புடி, அருமையான புடி.
6 பிடி மாடு வந்துறியா? 6 பிடி
பாப்போம். ஆஹா சூப்பர்யா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் சூப்பர்யா, சூப்பர்யா, ஒரு ஆள் புடியா, இப்ப புடி, இப்ப புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
ஒரு ஆளு பரிசு. உலகம்பட்டி சவதை மாடு. அழகு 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 அழகு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றது. மாடு முடியா தம்பி.
ஒரு ஆள் புடிங்க.
அழகு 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 அழகு.
சூப்பர் சூப்பர், நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும்.
மாடு பிடி மாடியா, சிறந்த புடியா.
ஹீட்ரு ஒண்ணு, ஹீட்ரு ஒண்ணு, ரெண்டு ஹீட்ரு ஒண்ணு. ஒரு பொங்கல் பானை, ஒரு பித்தளை குத்து விளக்கு. ஏய் வாயா புடியார போங்க, மேலே நிக்கிறா.
ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் புடினே, புடினே, நல்லா புடினே, நல்லா புடினே, புடினே, நல்லா புடினே. ஆஹா, பறக்க முடியா மாடு.
அப்புறம் அமரன் பிரதர்ஸ் மாடு. அமரன் பிரதர்ஸ் மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
அழகு அழகு அழகு. ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு கட்டளையா, ஒரு கட்டளை. அழகு அழகு. மாடு வெற்றி பெற்றதியா. ஒரு கட்டளை ஒண்ணியா. அழகு ரிட்டர்ன் வருதியா மாடு. அழகு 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 அழகு. ஒரு கட்டளையா, ஒரு கட்டளை, ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு, ஒரு வாளி, ஒரு குத்து விளக்கு. ரூபாய் 1000, ரூபாய் 1000. கோட்டாட்சி அவர்களின் சார்பாக ரூபாய் 1000. கோட்டாட்சி அவர்களின் சார்பாக ரூபாய் 1000. ஒரு கட்டளை, ஒரு குத்து விளக்கு. அழகு அழகு அழகு. ஒரு கட்டளை, ஒரு குத்து விளக்கு. அப்படியா? ஒரு ஆள் முடியா? வாழ முடியாது தம்பி. ஏய், ஒரு ஆளு, ஒரு ஆளு. மதுரை மாவட்டம் கே சனசரவன் சார்பாக வந்த மாடியா. மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொசவட்டி நண்பர்கள் மாடியா. நண்பர்கள் மாடு. அழகு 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 அழகு. எப்பா உற்சாகம் வந்த மாடியா. அழகு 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 அழகு.
மரணம் என்று ஒன்று
அழகு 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 அழகு. மாடு ஒரு கட்டளை.
என்ன வழி
அழகு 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 அழகு.
நல்லா புடி, புடி, நல்லா புடியா, நல்லா நல்லா புடியா, புடியா, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் வா, பாரு,
மாடு இல்லையா இல்லையா இல்லையா, விட்டுட்டியா விட்டுட்டியா விட்டுட்டியா. அழகு அழகு. ஒரு ஆளு ஒரு ஆளு, ஒரு கட்டளு ஒரு கட்டளு ஒரு கட்டளு.
இன்னைக்கு நீ என்ன சொல்ல போற?
அவர்கள்
இதெல்லாம் பேசக்கூடாது. புடி வீரர் இப்படி பேசாதயா, புடி வீரர் இப்படி பேசாத.
அழகு அழகு அழகு. கட்டளு ஒரு கட்டளு ஒரு சேரு ஒரு கட்டளு ஒரு சேரு ஒரு கட்டளு ஒரு சேரு. மாடு பிடி மாடியா. அழகு அழகு. ஒரு கட்டளு ஒரு கட்டளு ஒரு கட்டளு ஒரு சேரு ஒரு கட்டளு ஒரு சேரு போட்டு விடுங்க.
அருமை அருமை.
மாடு மலைப்பாறப்பட்டி கருப்பணசாமி கோவில் மாடு.
ரொம்ப பிடிக்காம புடி, ரொம்ப பிடிக்காத.
அழகு அழகு அழகு.
மீண்டும் ஒரு கட்டளை, மீண்டும் ஒரு கட்டளை, கட்டளை. 182 நம்பர் வானே.
மாடு பிடி மாடு.
மாட்டுக்காரன் வெளியே போங்க.
அழகு அழகு அழகு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
உதவி மாவட்ட அலுவலர் சிவகுமார் அவர்களின் சார்பாக கட்டையன் பயிலக மாடு.
பக்கத்துல நிக்காத. சூப்பர்யா, சூப்பர் புடியா, அருமையா புடியா.
கட்டையன் பயிலக மாடு.
மாட்ட ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா.
அருமை அருமை.
அழகு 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 அழகு. ஒரு கட்டளு ஒரு கட்டளு ஒரு கட்டளு ஒரு கட்டளையா ஒரு கட்டளையா.
என்ன என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டியா? வாங்க கட்டளை.
அழகு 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 அழகு. மாடு மாடு பிடி மாடியா. 51 நம்பருக்கு ஒரு கட்டளை மாடியா. 51க்கு ஒரு கட்டளை போடு. மாடு மாடு நிக்கிறியா? மாடு அழுத்துறாங்க. மாடு விட்டு வெளியில போடல. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா தம்பி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்ற
உண்டு. ரொம்ப பிடிக்காம புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா புடிச்சு நில்லு, நல்லா புடிச்சு நில்லு. சூப்பர்.
ஒரு ஆளு கை தட விடு. பிடிக்காத விட்டுறியா?
விட்டுறியா விட்டுறியா, கைத்தோட வருது விட்டுறியா.
ஐயா ஒரு ஆள் நல்லா பிடிக்கணும், திருப்தியா பிடிக்கணும்.
ஒரு ஆளு ஒரு ஆளு.
சூப்பரா பிடி, எல்லா கோர்களையும் பிடி.
சூப்பர். சாமி வெள்ளையான் மாடு.
பிடியில் திருப்தி இல்லை.
கோமையம்பட்டி மணி விஎம்ஆர் மாடு.
சூப்பரியா சூப்பரியா. ஆனா என்னையா சரியான தோரணை. அடடா போடுறா. ஆஹா நில்லு, புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. பிரைஸ் வாங்கிக்க, ஒரு ஆள் புடி,
சேர போட்டு விடியா.
சத்திரியன் பாய்ஸ் மாடு.
ஒரு ஆள் புடினே.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி.
நல்லா புடிங்க, நல்லா புடிங்க.
அழகு ரொம்ப பிடிக்க கூடாது. அழகு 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 அழகு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு மாடு வெற்றி.
சூப்பர், ஒரு ஆள் பிடிக்கிறேன். சூப்பர். ஆஹா, உன் சேவை எங்களுக்கு தேவைண்ணே.
மாட்டை பிடிக்காதுன்னு சொன்னா இல்லையா?
வாணே, இங்கிட்டு வாணே. நீ புருஷனி தானே, வாணே. அண்ணே கைத்த சுத்தாத, பயமா கிடக்குது. அண்ணே மாட்டுக்காரனே, போடுறது.
ஆஹா,
அழகு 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 அழகு.
jallikattu. ஆஹா, ஆஹா.
ராஜா மாடு.
ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள்.
ஒரு ஆளு, ஒரு ஆளு பிடிங்க.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை, சூப்பரான புடி. நானு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர்யா சூப்பர்யா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, பிரைஸ வாங்கிக்க.
ஒரு ஆளு, ஒரு ஆளு,
ஒரு ஆள் புடி,
ஒரு கட்டலு, ஒரு கட்டலியா, ஒரு கட்டலு, ஒரு சேரு, ஒரு கட்டலு, ஒரு சேரியா.
புடி, ஒரு ஆள் புடி,
ஜனா மாடு, வெள்ளோடு ஜான் பால் மாடு ஜனா.
ஒரு பொங்கல் பானை.
ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் புடினே.
ஒரு ஆளியா, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஆஹா ஆஹா,
அழகு அழகு அழகு. மாடு வெற்றி பெற்ற. அழகு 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 அழகு. சிறு மாடு வெற்றி பெற்ற சேர்வை மாடு. அழகு அழகு. கோட்டாட்சியர் அவர்களின் சார்பாக சிறப்பு பரிசியா. கோட்டாட்சியர் அவர்களின் போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. அழகு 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 அழகு. மாடு மாடு பின்னாடி.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஒரு ஆள் புடிங்க, ரொம்ப பிடிக்காதனே.
அழகு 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 அழகு. கருங்குளம் ஏஎஸ் அரை. அழகு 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 அழகு. தம்பி
கமிட்டிக்கு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு.
Super super.